ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம கிச்சனில் ரோட்டு கடை ஸ்டைல் சூப்பரான ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வீடியோ தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த ரெசிபி செய்கிறதுக்கு இந்த அளவுக்கு முட்டைக்கோசை நல்லா நீல வாக்கில் குட்டி குட்டியாக இது போல் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம நீல வாக்கில் நறுக்கி வச்சிருக்க எல்லா முட்டைக்கோசையும் ஒரு பாத்திரத்தில் போட்டுக்கலாம். இது கூடவே 2 பெரிய வெங்காயத்தையும் இது போல் குட்டி குட்டியாக நல்லா நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதையும் இதில் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். காரத்திற்கேற்ப 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் போல் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. 3/4 டேபிள் ஸ்பூன் போல் உப்பு போட்டுக்கோங்க. இது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் போல் கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. நல்லா ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். ஒரு பிஞ்ச் போல் ஃபுட் கலர் போட்டுக்கோங்க. இது கூடவே இப்போ வந்து 2 டேபிள் ஸ்பூன் போல் மைதா மாவு. அடுத்ததாக இது கூடவே நல்லா கிறிஸ்பினஸ்க்கு ஏற்ற மாதிரி 3 டேபிள் ஸ்பூன் போல் அரிசி மாவு போட்டுக்கோங்க. நல்லா சாப்பிடும் போது நல்லா கருக்கு முறுக்குன்னு சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. இப்போ 3 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு போட்டதுக்கப்புறம் இப்போ இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நான் செய்யக்கூடிய இதே மெத்தடில் செஞ்சு பார்த்தோம் அப்படின்னா நல்லா கொல கொலன்னு ஆகாமல் நல்லா மொறு மொறுன்னு ரெடி பண்ணிடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேருங்க. உடனே நிறையா தண்ணி சேர்த்துட்டோம் அப்படின்னா நல்லா கொல கொலன்னு ஆயிரும். ஓகே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இந்த அளவுக்கு ரெடி பண்ணியாச்சு. அதிகமாக தண்ணி சேர்க்க தேவையில்ல. நான் செய்யக்கூடிய இந்த மெத்தடில் செஞ்சால் போதும். இப்படி கையில் உதிரும் போது நல்லா உதிரி உதிரியாக விழுகணும். இந்த மாதிரி பக்குவத்தில் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ ரெடி பண்ணி வச்சதுக்கப்புறம் அடுப்பில் கடாய் வச்சு எண்ணெய் போதுமான அளவு நல்லா பொரிக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி ஊற்றி வச்சுட்டு அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கணும். நம்ம ஸ்டார்டிங்லேருந்து முடிகிற வரையும் அடுப்பை லோ ஃப்ளேமில் தான் வச்சுருக்கணும். அது இல்லாமல் ஃபுல்லில் வச்சுட்டோம் அப்படின்னா மேலே மட்டும் முருகி போயிடும், உள்ளரிக்க மசாலா எதுவும் வேகாது. நல்லா இந்த அளவுக்கு நல்லா பபிள்ஸ் வரணும். நீங்கள் வெந்துச்சு அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்கு முழுமையாக அந்த பபிள்ஸ் எல்லாம் அடங்கினதுக்கப்புறம் எடுத்துட்டோம் அப்படின்னா நல்லா மொறு மொறுன்னு சூப்பரான டேஸ்டான இந்த ரெசிபி ரெடி ஆயிரும். நீங்கள் பார்த்தோன்னே தெரிஞ்சிருக்கும் இது என்ன ரெசிபின்னு. ஸ்டார்டிங்லேயே பார்த்தோன்னே இது என்ன ரெசிபின்னு கெஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்கள் கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் ஸ்டார்டிங்லேயே இதை கெஸ் பண்ணிட்டேன் அப்படின்னு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம போட்ட காளான் எல்லாமே சூப்பராக மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக ரெடி ஆயிடுச்சு. நல்லா முழுமையாக அந்த பபிள்ஸ் எல்லாம் அடங்கினதுக்கப்புறம் ஒரு பிளேட்டில் சர்வ் பண்ணிடுங்க. ஸ்கூலுக்கு போயிட்டு வர குழந்தைங்க வீட்டுக்கு வந்து ஸ்நாக்ஸ் ஏதாச்சும் கேட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக வீட்டில் முட்டைக்கோஸ் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி மெத்தடில் காளான் 65 செஞ்சு கொடுங்க. ரொம்பவே விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. அதே போல் கடைகளில் வாங்கி சாப்பிடாம இந்த மாதிரி வீட்டில் செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா நல்லா ஹைஜீனிக்காகவும் ரொம்ப நல்லா டேஸ்ட்டாகவும் செஞ்சிடலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் மீதம் இருக்கக்கூடிய எல்லாத்தையுமே போட்டு எடுத்தோம் அப்படின்னா ரொம்பவே டேஸ்டான நல்லா கருக்கு முறுக்குன்னு சாப்பிடக்கூடிய காளான் 65 ரெடி ஆயிடுச்சு. இதே மெத்தடில் செஞ்சு கொடுங்க. இது வந்து குழந்தைங்களுக்கு சாப்பாடோட ஸ்நாக்ஸாகவும் கொடுக்கலாம், அதே நேரத்தில் சைடிஷாகவும் கொடுக்கலாம். ரொம்பவே டேஸ்டான ரொம்பவே சிம்பிளாக செய்யக்கூடிய இந்த காளான் 65 வீட்டில் செஞ்சு கொடுங்க. காளான் 65ன்னு சொல்கிறாலே என்னடா காளானை காணோம் அப்படின்னு பார்க்குறீங்களா? மோஸ்ட்லி காளான் 65ல இந்த மாதிரி முட்டைக்கோசை வச்சு தான் செய்வாங்க. நான் செய்யக்கூடிய இந்த மெத்தட் பிடிச்சிருந்து அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்கும்னு கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதே போல் சூப்பரான நெக்ஸ்ட் வீடியோவில்.